நாட்டிலேயே முதன்முறையாக முதியோர்களுக்கான மருத்துவ பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பான ஆதரவு மையத்தின் பத்தாவது கிளையை தேசிய விருது பெற்ற திரைப்பட புகழ் சுஹாசினி மணிரத்னம் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். முதியோர்கள் பராமரிப்பு துறையில் நாட்டின் முன்னோடி நிறுவனமாக விளங்கும் இம்மருத்துவமனை சென்னை வேளச்சேரியில் தனது பத்தாவது புதிய மையத்தை சுஹாசினி மணிரத்னம் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் தொடங்கப்பட்ட இந்த மருத்துவமனையின் பத்தாவது கிளை இதுவாகும். இந்தியாவில் முதியோர் பாதுகாப்புக்கான தனது தளர்வில்லா அர்ப்பணிப்பு உணர்வு ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் விதமாக இந்த கிளை திறப்பு அமைந்துள்ளது. தற்போதைய புதிய கிளையில் எழுபத்தி ஐந்து படுக்கைகள் உள்ளன. முதியோருக்கு தேவையான வல்லுநர்களின் துணை கொண்ட மருத்துவ வசதி, அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய பராமரிப்பு, நாட்பட்ட நோயாளிகளுக்கான பராமரிப்பு, நிர்வாகம், டிமென்ஷியா நிலையில் இருப்போருக்கான பராமரிப்பு போன்ற பல அதிநவீன வசதிகளை மையத்தில் பெறலாம். முதியோருக்கான டயாலிசிஸ் வசதியை நாட்டிலேயே முதன்முறையாக அறிமுகப்படுத்தியிருக்கிறது. பின்னிரவு நேரத்தில் கூட சிகிச்சை தேவைப்படும் குடும்பங்களின் சுமை இது வெகுவாக குறைக்கும். இம்மையத்தில் முதியோர்களுக்கான உடற்பயிற்சி மையம், பிசியோதெரபி மற்றும் மறுவாழ்வு சிகிச்சை பயிற்சி தேவைப்படுவோருக்கு செயல்படுகிறது. மேலும் ஓய்வெடுக்கும், மற்றவர்களுடன் கலந்து பழகவும், மனதை புத்துணர்வு வைத்துக் கொள்ளவும் எல்டர் குரோவ் என்ற திறந்தவெளி பூங்கா பகுதி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சுஹாசினி அவர்களுடன் இணைந்து பத்மஸ்ரீ பேராசிரியர் மருத்துவர் வி எஸ் நடராஜன் அவர்களும் மையத்தை தொடங்கி வைத்தார். இந்தியாவில் முதுமை நோயில் மருத்துவத்தின் தந்தை என்று போற்றப்படும் அவர் முதியோரின் உடல்நலம் குறித்து நாட்டின் அணுகுமுறை செதுக்குவதில் முன்னோடியாகவும் ஆவார். இந்நிகழ்ச்சியில் பேசிய ஜெரிகா ஹெல்த் சர்வீஸ் அமைப்பின் நிறுவனர் நிர்வாக இயக்குநருமான மருத்துவர் லட்சுமிபதி ரமேஷ் பேசுகையில், இந்தியாவில் முதியோருக்கான மருத்துவ தேவைகள் அதிகரித்து வரும் நேரம் இது. இச்சூழலில் அவர்களுக்கு சிறப்பான சேவை அளிப்பது என்ற எமது குறிக்கோளின் பிரதிபலிப்புதான் இந்த அதிநவீன மையத்தின் திறப்பு விழா. நமது மக்கள் தொகையில் பத்து சதவீதம் பேர் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள். இருபதாயிரத்து இருநூற்றி ஐம்பது வாக்குள் இது இரண்டு மடங்காக ஆகிவிடும். முதியோருக்கான பராமரிப்புக்கான தேவை முன்னெப்போதும் இதுபோல இருந்ததில்லை.
என்னுடைய வணக்கங்கள். Such a lovely concept, this is so beautiful. ஜெரிகேருக்கும் எனக்கும் நல்ல தொடர்பு இருக்கு. ஒரு அங்க உள்ள வந்தாலே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நம்பிக்கை இருக்கும். உலகத்துல இருக்கிற எல்லா மேயோ கிளினிக்ல இருந்து பார்த்துட்டோம். ஆனா எந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு செக்யூரிட்டியும் ஒரு நிம்மதியும் கிடைக்குமோ அதுதான் நல்ல ஹாஸ்பிட்டல். அந்த விதத்துல ஜெரிகேருக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக், it's really fantastic. என்னன்னா நம்ம மனசுல இருக்கிற அந்த ஸ்டிக்மா, டேபு, இன்செக்யூரிட்டி எல்லாத்தையுமே வந்து இது பிஸ்னஸ் ப்ரொபோசலா இருந்தாலும் சொசைட்டில இருக்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் அண்ட் ஒரு இன்செக்யூரிட்டி எல்லாம் போக்குற மாதிரி நீங்க ஒரு ப்ராஜெக்டை கொண்டு வந்திருக்கீங்க. அதோட அதோட தாக்கம் எவ்வளவுன்னு you might not realise, because I remember my father had his first fall in two thousand four and I was forty-three years old. நிச்சயமா it was a setback in my career, because அந்த சமயத்துல இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லை. It was in Apollo Hospital for a month and a half. So ஒருத்தர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தா everybody has to give up whatever they are doing. முக்கியமா விமென்க்கு தான் வந்து சேரும் அது. நீங்க விமனையே எமான்சிபேட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால. ஏன்னா women will understand this, because the first person to let go of their career and their choices to look after somebody in the house is always a woman. So forty-three yearsல எனக்கு நடந்தது வந்து மத்த யாருக்கும் நடக்காது because of you. நான் பர்சனலா சொன்னா புரியுறதுக்காக சொல்றேன், ஒரு சிம்பத்திலாம் கேட்கறதுக்காகலாம் இல்லை. அதோட என்னோட பையன் இல்ல என்னோட நீஸ் நெப்யூ எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தேர்ட்டி டு ஃபார்ட்டி தான் மோஸ்ட் ப்ரொடக்டிவ் இயர்ஸ். அந்த சமயத்துல அவங்க கரியர்ல கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களா, இல்ல அப்பா அம்மா இல்ல மாமா அத்தை இல்ல தாத்தா பாட்டியோட உடல்நிலையை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்களா எவ்ரிடே? அதுக்குன்னு நீங்க எல்லாம் ப்ரொஃபஷனல்ஸ் வந்துட்டீங்க. சோஷியலி வந்து நீங்க இப்படி எல்டர்ஸை பாத்துக்கிறதுனால நம்ம யங்ஸ்டர்ஸோட ப்ரொடக்டிவிட்டி இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க யோசிச்சு பண்ணீங்களா என்ன அப்படிங்கிறதே தெரியல. டயாலிசிஸ் பத்தி நீங்க சொன்னீங்க, it's so practical. இங்க இருந்து ஒரு கார் எடுத்துட்டு போய் யாராவது ஒருத்தர் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு கூட வந்து திரும்பி வந்து அதுல ஒரு சின்ன பொறுமை இல்லாம ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவங்க லீவ் போட்டு அதோட மொத்த எஃபெக்டும் போயிடும். வந்து சொல்லுவாங்க, எங்க அப்பாவுக்காக லீவ் போட்டு வந்தேன் ஆனா அவர் கோச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த எமோஷனல் இன்செக்யூரிட்டிஸ் எல்லாமே போய் ஒரு நல்ல குடும்பம் ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு அண்ட் ப்ராடரா ஒரு சொசைட்டில and to the state and nation what you doing is absolutely fantastic. அதான் சொன்ன மாதிரி நான் வந்து பேட்ரன் ஆஃப் ஜெரிகேர், ஸோ அதனால வந்து I will see only praises because it's first hand நான் பார்த்துருக்கேன் how the patients are treated and how family is you know reassured for their uh, responsibilities. I'm so glad that I came here for the inauguration, and I'm wishing this facility the very best. It's fantastic because uh, November வந்து my father had a surgery. அப்ப I put him in a facility like this for forty-five days because he had broken his uh, femur and it took ten people to shift him from the bed to the other uh, place. But it was one hour from uh, the city. But today it is in the heart of the city. அதுவும் எனக்கு twenty minutes தான் ஆச்சு. So proximity and பக்கத்துலேயே ஒரு hospital, I think it's a blessing in disguise for the society itself. So thank you so much for doing such a wonderful work. And wishing you all the best. It's not just business, you are doing a great favor to the society and the family structure itself. Thank you.